இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஒரு பையன் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, ப்ராப்ளமே இல்லாத லைஃப் நம்மளால் வாழவே முடியாதா? ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணால் இன்னொரு ப்ராப்ளம் வருது, நிம்மதியான வாழ்க்கை எப்போ தான்ப்பா வாழ்கிறது அப்படின்ற மாதிரி கேட்குறான். அவங்க அப்பா அதுக்கு ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் மூலயமா உனக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கிச்சனில் ஒரு 3 பவுலில் வந்து ஈக்குவலான வாட்டர் எடுத்துக்கிறாரு. மூணுத்தையும் பாயில் பண்ணுறாரு. ஒரு இதில் வந்து உருளைக்கிழங்கும், இன்னொரு இதில் முட்டையும், இன்னொரு இதில் வந்து காப்பி கொட்டையும் போடுறாரு. ஒரு 15 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிடுறாரு. இப்போ அவர் பையன்கிட்ட இப்போ என்ன நடந்திருக்குன்னு உனக்கு புரியுதா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். நீங்களும் யோசிக்கிறீங்கள? அவங்க அப்பா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 5 மினிட்ஸ் யோசித்து பாருங்களேன். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இப்போ உருளைக்கிழங்கு வந்து ஹார்டாக இருந்துச்சு, நம்ம அதை வேக வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது, ரொம்ப சாஃப்டாக மாறிடுது. அதே மாதிரி முட்டைங்கிறது லிக்விடாக இருந்ததா, இப்போ வந்து பாயில் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ஹார்டாக மாறிடுதா. காப்பி கொட்டை வந்துட்டு அதோட தண்ணியோட நேச்சரே மாற்றி நமக்கு ஒரு டிகாஷனாக கிடச்சிருக்கா. ஸோ இதிலேருந்து நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அது நம்மளை வந்து சேவ் பண்ணுறதுக்காக தான். ஒன்று ஹார்டாக்கலாம், இல்லை நம்மளை வந்து சாஃப்டாக மாற்றலாம். ஸோ லைஃப்பில் ப்ராப்ளம் வருது அப்படின்னா அது வந்து நம்மளை வந்து சேவ் பண்ணுறதுக்காக மட்டும்தான். ஸோ ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாமே சரியாக மாறிடும்.